தான் பட்ட கஷ்டத்தை தன்னோட பிள்ளை பற்றக்கூடாது அப்படின்றதுக்காக ரொம்ப எஃபோர்ட் போட்டு கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி தங்களோட பசங்களை நல்லா படிக்க வச்சிடறாங்க நிறைய பேரண்ட்ஸ். அவங்க ஃபேமிலியாக ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது தான் பேரண்ட்ஸுக்கு ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். வயசானாலே ஒரு நேரம் போல் ஒரு நேரம் உடம்பு இருக்காது. ஸோ கொஞ்ச நேரம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரம் ஏதாவது ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் போகலாமா வேணாமா, டாக்டர் பார்க்கலாமா வேணாமான்ற டைலமால தான் இருப்பாங்க. உங்களுக்கு பெரிய செலவு வந்துட்டா சமாளிக்கிற அளவுக்கு பசங்களோட வருமானம் இருந்துட்டா பரவாயில்ல. மிடில் கிளாஸ் லைஃப்பை லீட் பண்ணக்கூடிய ஃபேமிலிஸ் தான் இன்னைக்கு நம்ம ஊரில் ஜாஸ்தி. ஹாஸ்பிட்டல் செலவுன்னு வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணிட்டு அப்பா அம்மாவோட ட்ரீட்மெண்ட் செலவுக்கு கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய நிறைய பசங்களை இன்னைக்கு பார்க்குறோம். அந்த சிரமத்தை நீங்கள் உங்கள் பசங்களுக்கு தரக்கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படின்னா, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கும்போது MEDICAL INSURANCE ஒன்று எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைமில் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுன்னு வந்துச்சு அப்படின்னா இந்த MEDICAL INSURANCE Policy ஒரு பையனாக இருந்து அந்த செலவை இந்த பாலிசி பார்த்துக்கும். கம்மியான செலவில் ஒரு நல்ல HealthInsurance coverage எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் நிறைய பிளான்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த பாலிசிஸ் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மிடில் கிளாஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பாலிசி பற்றி 1 to 1 discuss பண்ணலாம். MEDICAL INSURANCE சம்பந்தமான முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மருத்துவம் எங்கள் செலவு.